வணக்கம் மக்களே, நம்ம பேய் ஆட்டம் நிகழ்ச்சியில் உங்களை வரவேற்கின்றேன். இப்போ நம்ம பார்க்க போவது ஒரு பெண்ணுக்கு பேய் பிடித்த இடம். இந்த இடம்தான். இந்த இடத்துல தான் வந்து பேய் பிடிச்சிருக்கு. பரீட்சையில் ஒரு பொண்ணு தோல்வி அடைஞ்சதுனால அவங்க வந்து மனம் வெறுத்து போய் இந்த கிணறு இருக்கு. இந்த கிணத்துல வந்து விழுந்து அவங்க வந்து இறந்துட்டாங்க. இந்த இடத்துல தான் வந்து அவங்களுடைய ஆவி சுற்றிட்டு இருக்குதா சொன்னாங்க. இப்போ இது வயல், இது வந்து வயல் பகுதி. இந்த வயல் பகுதியில் வந்து கிராமத்தில் இருந்து அவங்க இடத்துக்காக வேண்டி ஒரு அம்மா வந்து இங்கே வந்து வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க, களை எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க. அப்போ இதில் இருக்கிற அந்த ஆவி, அந்த பெண்ணுடைய ஆவி அந்த அம்மாவுக்கு வந்து பிடிச்சிருச்சு. பிடிச்ச உடனே அவங்க வந்து பேயாக மாறிட்டாங்க. ஊரில் வந்து மந்திரவாதியை கூட்டு வந்து அந்த மந்திரவாதி மூலியமாக பேயை வந்து விரட்டினாங்க. அந்த இடத்த நான் வந்து காட்டுறேன் உங்களுக்கு. இது பேய் பிடிச்ச இடம். இப்போ அந்த மந்திரவாதி மூலமாக கல்லை வந்து தலையில் தூக்கிட்டு போய் ஒரு இடத்துல போட்டு அங்கே உச்சி முடியை வந்து பிடுங்கி அது வந்து ஒரு ஆணியில் சுற்றி அது வந்து ஒரு ஆலமரத்தில் அடித்து வச்சிட்டாங்க. அந்த இடத்தையும் காட்டுறேன். இப்போ நீங்கள் பார்த்த இடம் பேய் வந்து அந்த அம்மாவை பிடித்த இடம் இதான், இந்த கிணறு தான். பார்த்துக்கோங்க. அது ஷார்ட்டில் வந்து நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இங்கே அதிகமாக நின்று பேச முடியாது, ஏன்னா பயமாக இருக்குது எனக்கு. இதுதான் வயல்வெளி, இந்த கிணறு. இப்போ நம்ம பார்க்க போவது பேய் எந்த இடத்துல வந்து விரட்டி அந்த கல்லை போட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
வணக்கம் மக்களே. இப்போ அந்த மந்திரவாதி மூலியமா இந்த இடத்துல வந்து கல்லை போட்டு முடியை பிடிங்கி ஆணியில் சுற்றி கொண்டு போன இடம் இந்த இடம்தான். கல் கிடக்கு பார்த்தீங்களா, இந்த இடம்தான். இந்த இடத்துல வந்து தான் அவங்க வந்து கல்லை இங்கே போட்டு அங்கே கொண்டு போய் ஆணி வச்சு அடிக்கிறது. அது இந்த கல் தான், பார்த்துக்கோங்க. வணக்கம் மக்களே. இப்போ நீங்கள் பார்க்கறது வந்து அந்த ஆலமரம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் வந்து மந்திரவாதி வந்து அந்த ஆணியில் வந்து அந்த பெண்ணினுடைய முடியை பிடுங்கி சுற்றி மந்திரக்கட்டு போட்டு அந்த ஆலமரத்தில் வந்து அடித்து வச்சுருக்காங்க. இப்போ நான் பக்கத்தில் போக முடியாது, போனால் பேய் வந்து என்னைய வந்து அடிக்கும், அந்த பயம் இருக்குது. அதனால் அந்த ஆலமரத்தில் அந்த பேய் வந்து அடைச்சி வச்சிருக்குது இடம் இதுதான். இந்த ஆலமரத்தில் தான் வந்து அந்த பேய் இருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. அந்த ஆலமரம் இதுதான், பார்த்துக்கோங்க.